ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சகஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 140வது நாமாவளியாக ஓம் அன்னதாய நமஹ. முருகப்பெருமான அன்னம் அளிப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அன்னம் பிராணமயம் ஜெகத்து, எல்லா உயிர்களுக்கும் அன்னமானது பிரதானம். அன்னம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் அப்படின்னு நம்ம பெரியவாளுடைய வாக்கியம். அப்படி இறைவன் எல்லா வடிவமாகவும் இருக்கார். அதில் உணவு வடிவமாகவும் இருப்பார். அந்த உணவாகவும் உணவை கொடுப்பவராகவும் இருக்கார். இந்த உலகத்தில் எந்த பொருளை கொடுத்தாலும் போருன்ற எண்ணம் மனித சுபாவமானது வராது. ஆனால் அன்னத்துக்கு மட்டும்தான் போருன்ற அந்த வார்த்தையாவது வரும். அதாவது இதுக்கு மேலே சாப்பிட முடியாது போரும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அன்னதானம் மட்டும்தான். மற்ற எதாக இருந்தாலும் ஏதாவது ஒரு சபலமானது மனித சுபாவத்துக்கு வந்துகிட்டே இருக்கும். இது கிடைச்சா தேவலாம், அது கிடைச்சா ஒன்று இன்னொன்று கிடைச்சா தேவலாம், இது மாதிரி போயிட்டே இருக்கும். அன்னதானம் மட்டும்தான் போருன்ற எண்ணத்தை கொடுக்கும். அதனால தான் அன்னதாத்தா சுகி பவா, அன்னத்தை வழங்குபவர்கள் சுகமாக வாழட்டும் அப்படின்றதெல்லாம் சொல்கிறது. வள்ளுவர் அழகாக வர்ணிப்பார். அற்றார் அழி பசி தீர்த்தல் அஃது ஒருவன் பெற்றான் பொருள் வைப்புழி அப்படின்னு. அதாவது இந்த பசியை போக்கக்கூடியவா எப்பேற்பட்ட பாக்கியத்தை அடைவா அப்படின்னா அவளுடைய பொருள் எல்லாம் சேகரித்து வைக்கப்படும்ன்றார். அது என்ன பொருள்? இப்போ அவளுக்கு கொடுத்துட்டா பொருள் செலவழிஞ்சிடும். அப்போ அது அந்த பொருள் என்ன அப்படின்னா அதுதான் நாம் தொலையாத நிதியம், நம்ம கூடயே வரக்கூடிய பெரும் செல்வம் எது அப்படின்னா நாம் செய்யக்கூடிய தானம் தர்மம் இது மட்டும்தான். அதனால தான் கர்ணனுக்கு பார்த்தோம் அப்படின்னா இப்போ சொர்க்கலோகத்தில் எல்லாரும் சௌக்கியமாக இருக்கா, கர்ணன் மட்டும் பசியால் துடிக்கிறான். என்ன எல்லாம் இப்போ சொர்க்கலோகத்தில் பசி வராதுன்னு சொல்லுவாளே, எல்லாரும் சௌக்கியமாக இருக்காளே, எனக்கு மட்டும் பசி வருதே அப்படின்னு நாரதரை கேட்கும் பொழுது அப்போ அவர் சொல்கிறார், அப்பா நீ பூலோகத்தில் எல்லா தானமும் பண்ண, மழை காலத்தில் வந்த வேதியனுக்கு கூட வீட்டை பிரித்து அந்த விறகாக கொடுத்த, அப்படி எவ்வளோ தானம் பண்ண, ஆனால் அன்னதானம் கையால் பண்ணலை. இருந்தாலும் ஒரு சமயத்தில் தர்மர் ராஜசூய யாகம் பண்ணும்பொழுது அங்கே பசியால் வாடி வந்தவருக்கு சாப்பிட்ற இடம் எங்கே இருக்குதுன்னு கேட்கும்பொழுது நீ ஆள்காட்டி விரலை காமிச்சு அந்த பக்கம் போங்கன்னு சொன்ன, அந்த உன் விரல் செய்த புண்ணியம், அதனால் நீ என்ன பண்ணுற, பசி போகணும் அப்படின்றதால உன்னுடைய வலது கை ஆள்காட்டி விரலை வாயில் வச்சுக்கோ அப்படின்றார். அப்போ வாயில் வச்சுட்ட உடனே அவனுக்கு பசி போயிடுது. இந்த தத்துவத்தை தான் வள்ளுவர் அழகாக அந்த குறளில் சொல்கிறார். நாம் இங்கே என்ன செய்கிறோமோ அந்த அருள் சக்தியானது நம்ம கூட வந்து எல்லா பாக்கியத்தையும் அடைய முடியும். அதுக்கு தான் அன்னதானம். நகி நகி பகுதானம் அன்னதான சமானம்னு வாக்கியங்கள்லாம் இருக்குது. அப்படி அன்னத்தை பிறருக்கு கொடுக்கணும். அதனால தான் இட்டு உண்டு இருவினையோம் இறந்தால் ஒரு பிடி சாம்பரம் காணாது மாய உடம்பு இதுவே அப்படின்னு வர்ணிப்பார். அப்படி இறைவனை நினைத்து நொய்யிற் பிளவு அளவேனும் பகிர்மின்கள் அப்படின்னுவார் கந்தர் அலங்காரத்தில். அது மாதிரி திருமந்திரத்தில் சொல்லும் பொழுதும் யாவருக்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி இன்னொரு ஜீவனுக்கு கொடுத்துட்டு சாப்பிடு அப்படின்னுவார். அப்படி அன்னத்தை இறைவன் எல்லா உயிருக்கும் கொடுக்குறாராம். என்னென்ன தேவையோ அதையெல்லாம் அறிந்து தாயாக இருந்து கொடுக்குறாராம். அதனுடைய தத்துவார்த்தம் தான் இந்த நாமாவளி. ஓம் அன்னதாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.